இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, பீட்ரூட் சாதம் செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் சாதம் வந்து பெரியவங்களுக்கு பண்ணுறத விட குழந்தைங்களுக்கு பண்ணுறது தான் எப்படின்னு பார்க்குறோம். இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். நல்லா நெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம திருவி வச்சுருக்க அந்த பீட்ரூட்டையும் வதங்கினதுக்கப்புறம் போடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதக்கி கொஞ்சம் பீட்ரூட் நல்லா சுண்டிடணும். அந்த டைமில் ஒயிட் ரைஸ் எடுத்து இந்த மாதிரி போட்டு கிளறலாம். குழந்தைங்களாம் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. என்னோடய பொண்ணுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. நல்லா சாப்பிட்டாங்க நான் பண்ணி கொடுத்தங்காட்டும். பீட்ரூட்டில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தா கிட்ஸுங்கெல்லாம் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.